கம்பர். திருத்தக்க மாமுனிச் சிந்தாமணிக் கம்பர் விருத்தக் கவித்திறமும் வேண்டேம் உருத்தக்க கொங்குவேள் மார்க்கதையைக் கூறேம் குறளணுகேம் எங்கெழிலென் னாயிற் றெமக்கு? உலகத்தை உள்ளவாறு அறிதலைக் காட்டிலும் மக்கட் பிறப்பிற்குச் சிறந்த பயன் வேறொன்றும் இல்லை. அஃது உயிர்ப்பொருள், உயிரல் பொருள் ஆகிய இரு கூற்றிலே அடங்கும். உயிர்ப்பொருள் மிகப் பலவாய் வெவ்வேறு வகைப்பட்ட அறிவும் விருப்பமும் தொழிலுடைமையனவாய் விரிந்து பரந்து கிடக்கும். உயிரல் பொருளும் அதிக விசித்திரமான தோற்றமும் நிலையும் உடையனவாய்த் திகழ்ந்து நமது கட்புலனைக் கவர்ந்து மனப்புலனையும் மயக்கும். வறுமையாலும் பிணியாலும் வருந்துவோர் இவ்வுலகம் துன்பத்துக்கு நிலைக்களம் என்பர். செல்வம், அதிகாரம், இளமை, அழகு முதலியவற்றோடு ஏனைய துப்புரவுகளுங் குறைவறப் பெற்றாரும் நரை, திரை, மூப்பு, சாக்காடு என்பவைகளைப் பற்றி எண்ணித் தாம் நுகரும் இன்பம் நிலையற்றதென வருந்துவர். எத்துணை பெரு நல்குரவை உடையரேனும் எத்துணை பெரும் பிணியாளரேனும் ஒரொருகால் தம்மை மறந்து உண்புழியும் உறங்குழியும் இன்பம் துய்க்காதார் இலர். இன்ப உணர்ச்சி சிறிதும் இல்லையாயின் உலகத்தில் கோடி கோடியாக மக்கள் மாண்டு போவார். அன்றியும் ஒரு காலத்தில் ஒருவர் தாம் உழந்த அல்லலையும் தமக்கு நேர்ந்த குறைகளையும் மானக் கேட்டையும் மறவாது இருப்பாராயின் அவர்க்கு வாழ்வு உவர்த்துத்தான் தோன்றும். ஆதலின் எல்லாம் வல்ல இறைவன் தனது அருட்பெருக்கால் உயிர்களுக்கு நன்மை புரியும் பொருட்டு மறப்பு எனும் இனிய குணத்தை அமைத்திருக்கின்றான். அதுதான் பலரையும் உயிர் வாழச் செய்வது. அவ்வரும்பெருக் கருணையும் இறைவன் உயிர்களுக்கு வழங்கானாயின் ஆயிரக்கணக்கான உயிர்கள் அல்லலுற்று அழிந்து போம். ஆகவே உலகம் பெரும் துன்பத்திற்கு மட்டும் இருப்பிடம் என்பது ஆகாது. இன்பமும் துன்பமும் ஒன்றாகச் சேர்த்து இழைக்கப்பட்டதே உலகம். ஒருவன் ஒரு பக்கத்தே வயிறார அறுசுவையுண்டிப் பொற்காலத்திலே உண்டு உவகை வயத்தானாய் நிற்ப, மற்றொரு பக்கத்தே மற்றொருவன் கூழுக்கும் வழியின்றிப் பசிநோய் தலைகொள்ளக் கண்குழிந்து காலோய்ந்து முகக்களை நீங்க வருந்துகின்றான். அன்றியும் ஒரு காலத்தில் எழுநிலை மாடத்திலே இருந்து குடைநிழற்கீழ்க் குஞ்சரம் ஊர்ந்து சென்றவன் பிறிதொருகால் நடைமெலிந்து காலால் நடந்து செல்லுதலும், ஒருகால் ஐயமேற்று வயிறு வளர்த்தவன் ஆயிரவர்க்கு அன்ன தாதாவாய் விளங்குதலும் நாம் கண்கூடாகக் காணும் நிகழ்ச்சிகளாம்.
நாம் நமது வாழ்வை முற்றும் இன்பமாகச் செய்ய வேண்டுமாயின் நமது மனத்தை விரித்து இனிய அன்பைப் பெருக்கி உலகத்தில் வாழும் எல்லாருடைய இன்ப துன்பங்களையும் பார்த்துப் பார்த்துக் கடவுள் தன்மையை அறிந்து அறிந்து மகிழ்ச்சி எய்தல் வேண்டும். அத்தகைய உயரிய மகிழ்வை நமக்குத் தருபவர் நல்லிசைப் புலவர்களே ஆவர். அவர்களே துன்பத்தினும் ஓர் இன்பத்தைக் காட்ட வல்லவர். அவர்களே இன்பத்தில் மக்கள் அழுந்தாவாறு நினைவூட்டுபவர். அவர் இப்பெரும் புவியையே ஒரு அகராதியாய்க் கொள்வர். அவர் தமது கூரிய சீரிய அறிவினால் பெரிதும் வேறுபட்ட இரண்டு பொருள்களில் ஒப்புமையை அறிவர். வானிலே இயங்கும் திங்களுக்கும் மண்ணிலே வாழும் மக்கள் இன்முகத்துக்கும் ஒற்றுமை கண்டது அன்னார் ஒண்மதியன்றோ? நீரிலே மிளிரும் கயலுக்கும் மாதர் முகத்திலே ஒளிரும் கண்ணுக்கும் உவமை கண்டு நமக்கு உவகை ஊட்டியது அவர்தம் நுண்மதியே அன்றோ? தன்னலத்தைச் சிறிது சிறிதாக நாம் இழப்பதற்கு நமக்குத் துணை புரிவோர் நாவலரே. எவ்வளவுக்கெவ்வளவு தன்னலம் அழியுமோ அவ்வளவுக்கவ்வளவு ஒருவனுக்கு இன்பமும் பிறக்கும். சந்திரமதி தனது அருமந்த புதல்வனை இழந்து புலம்புதலை நாம் படிக்கும்போது நமது உணர்வு விரிந்து அத்துன்பத்திலே தோய்தலினால் நமக்கு இன்பம் பிறக்கிறது. பின்னர் அச்சந்திரமதி தன் புதல்வன் உயிர் பெற்றெழ இன்புறுதலை நாம் படித்து அவளடைந்த இன்பத்தை நாமும் எய்துகின்றோம். பிறர் வாழ்வை நம்முடைய வாழ்வாகக் கொண்டு மகிழ்தலும் பிறர் தாழ்வை நம்முடைய தாழ்வாக எண்ணி வருந்துதலும் நமக்கு நூலுணர்ச்சியால் ஏற்படுவது போல் வேறெக்காரணத்தாலும் ஏற்படாது. அத்தகைய உணர்ச்சிப் பேரறிவும் அருள் ஊற்றிருக்கும் உள்ளமும் இயல்பாகவே அமையப்பெற்றுத் தக்க புலமை வாய்ந்த நல்லிசைப் புலவர் நூல்களால் உண்டாதல் போலப் பிறவற்றால் உண்டாக மாட்டாது. இன்ன தன்மையுள்ள புலவர் உலகத்திலேயே மிகச் சிலர். அவர் தம்முள் நம் தமிழ் நாட்டிலே தோன்றிய கம்பரும் ஒருவர். இவர் சோணாட்டின்கண் திருவழுந்தூர் எனும் திருப்பதியிலே உவச்சர் குலத்திலே இன்றைக்குச் சிறிது ஏறத்தாழ 1000 ஆண்டுகட்கு முன்னர் பிறந்தனர். பிறந்த சின்னாட்கெல்லாம் இவர் பெற்றோர் விண்ணுலக வாழ்வை எய்தினர். அதனால் இச்சிறு குழவியை உற்றார் எடுத்து வளர்த்து வருவாராயினர். இளம் பருவத்திலேயே இச்சேய் அதிநுட்ப மதியுடன் விளங்குவதைக் கண்ட உறவினர் இம்மைந்தனைப் பெரிதும் அன்புடன் பாராட்டி வளர்த்து வந்தனர். இம்மகவு மழலையாடுகையில் அறிஞரும் வியக்கத்தக்க பொருள்களைக் கூறக் கேட்டு அனைவரும் அகமிக மகிழ்வர்.
குலமுறைப்படி இச்சிறுவன் காளிக் கோட்டம் புக்கு அங்கே பூஜனையாற்றும் உறவினருடன் சிறிது காலம் தங்கியிருந்து வீடு மீள்வது வழக்கம். இங்ஙனம் பன்னாள் நடைபெற்று வருங்கால், ஒருநாள் இச்சிறுவன் காளி தேவி தன்முன் தோன்றி நாவிலே யாதோ எழுதிவிட்டுச் சென்றதாகக் கனவு கண்டான். அன்று தொடங்கிச் செந்தமிழ்ப் பாட்டுக்கள் இவன் வாயில் தாமே வருவனவாயின. இவ்வியப்பான செய்கையைக் கண்ட பலரும் இவ்விளைஞனைப் பலவாறு புகழத் தொடங்கினர். இங்ஙனம் சில ஆண்டுகள் கழிய இளவலும் பதினாறெட்டைப் பிராயத்தனாய்ப் பொலிவுற்று விளங்கினான். அப்போது திருவழுந்தூரிலுள்ள பலர் இவனைக் குறுகி, வெண்ணெய் நல்லூர்ச் சடையப்ப வள்ளலை அணுகி அவர் ஆதரணையைப் பெறுவாயாக. அவர் உன்னை அன்னை போல் ஆதரித்துச் செந்தமிழ் வடமொழியாகிய எல்லாக் கலைகளையும் உனக்கு ஊட்டுவர். உனக்கிருக்கும் இயற்கைச் செல்வத்துடன் செயற்கை மணமும் சேர்ந்தால் பொன் மலர் நாற்றமுடையது போல் யாவருக்கும் இனிதாகும் என்று உரைத்தனர். அது கேட்ட கம்பர் அவர் கருத்துக்கு இசைந்து திருவெண்ணெய் நல்லூரை அடைந்தனர். வெண்ணெய் நல்லூர் அக்காலை சடையப்ப வள்ளலார் அருள் நிரம்பிய உள்ளத்தின் பொலிவையே தனக்குப் பொலிவாகப் பெற்றிருந்தது. அவ்வூரிலே வறுமை இருந்த வழியே தெரியவில்லை. தரித்திரமே தலை காட்டவில்லை. குடிகள் அனைவரும் வேலை செய்து பிழைப்பதற்கு ஏற்ற சாதனங்களைச் சடையப்பர் செய்து வைத்தனர். ஒவ்வொருவருக்கும் அவ்வவர் கேற்ற வண்ணம் ஒரு தொழிலை அமைத்து வைத்தனர் அப்பெருந்தகையார். சடையப்ப முதலியார் புகழ் ஒவ்வொரு மனையிலும் விளக்காய் எரியும். ஒவ்வொரு கிணற்றிலும் நீராய்ச் சுரக்கும். ஒவ்வொரு குளத்திலும் படியாய்ப் பயன்படும். ஒவ்வொரு சோலையிலும் கனியாய்க் கவினும். இல்லையென்று வருவோர் எவர்க்கும் எல்லாத் துப்புரவுகளையுமே அமைத்து விடுவதே முதலியாருக்கு முதல் வேலை. முதலியாருடைய இத்தகைய அருங்குண மாட்சியை அறிந்த tamil நாட்டினர், இவன் கெட்டால் சடையன் உண்டு என்று சொல்லித் தமக்கு அவர் என்றும் புகழாக உள்ளவர் எனக் கூறி ஆறுதல் அடைவர். அப்படிப்பட்ட வள்ளல் வாழும் வளநகரைக் கண்டவுடன் கம்பர் கரையிலா மகிழ்ச்சி அடைந்தார் என்பது மிகையன்றோ? கம்பர் கண்ணுக்குக் காவும் குளமும் நறிய தீங்கனிகளாலும் இனிய தெண்ணீராலும் வரவேற்பன போலத் தோன்றின. பூக்கள் மலர்ந்து மதுரம் மிகுந்த தேனைப் பொழிதல் முகமலர்ச்சியுடன் இன்சொலாடுவது போலத் தோன்றியது.
இவ்வியற்கை அழகையெல்லாம் உற்று நோக்கி உள்ளுவகை ததும்ப வருவார்க்கு எதிரே வாவி ஒன்று காணப்பட்டது. அதினினும் எருமை ஒன்று நெடுநேரம் கிடந்து எழுந்து வருதலையும் அவர் கண்டார். அது தன் மடியிலே பால் சொரியச் சென்று கொண்டிருந்தது. அதன் வயறு மோடிட்டிருந்தது. அது கன்றின்றியும் வேளையல்லா வேளையில் பால் சொரியக் காரணம் யாதென எண்ணினார். கன்றை நினைந்த காரணத்தினால் பால் சுரப்ப உண்டாயிற்றோ என்று நினைத்தார். அங்ஙனம் மாடுகள் கன்றை நினைத்தல் பெரும்பாலும் மாலைக் காலமே என அவர் நெஞ்சில் நினைவு பிறந்தது. இதுவோ பட்டப்பகற் பொழுதாதலின் அவ்வாறு கொள்வது பொருந்தாதென அவருக்குத் தோன்றிற்று. அதன்மேல் அவர் குளத்தருகே சென்றனர். அங்கே வரால், வாளை, குரவை, உளுவை முதலிய மீன்கள் மிகப் பெரியனவாய்க் கரையில் உலவுதலைக் கண்டார். அக்கம் பக்கத்திலே உள்ளவர்களை அக்குளத்திலே அவ்வாறு மீன்கள் நிறைந்திருத்தற்குக் காரணம் யாதென வினவினார். அவர்கள் அக்குளநீர் எப்பொழுதும் வற்றுவது இல்லையென்றும் அதிலும் மற்றக் குளங்குட்டைகளிலும் தூண்டில் போடுதல் வலை வீசுதல் முதலிய மறச் செயல்களை யாவரும் புரியலாகாதென்பது முதலியாரின் கட்டளை என்றும் தெரிவித்தனர். அஃது அவர் செவிக்கு இன்னமுதாய் இனித்தது. பிறகு அவர் முதலியார் வீட்டை எய்தினர். அப்பொழுது முதலியார் நண்பர் சிலருடன் உரையாடிக் கொண்டிருந்தனர். கம்பர் அவரைக் கண்டதும் தாம் இன்னாரெனத் தெரிவித்துக் கொள்ளும் பொருட்டு அவரைப் பார்த்து வணக்கமாய். மோட்டெருமை வாவிபுக முட்டுவரால் கன்றென்று வீட்டளவும் பால் சொரியும் வெண்ணையே நாட்டில் அடையா நெடுங்கதவும் அஞ்சலென்ற சொல்லும் உடையான் சரராமன் ஊர். என்னும் அழகிய வெண்பாவைத் தாம் வழியில் பார்த்த காட்சியை அமைத்து முதலியார் பெருமையையும் புலப்படுத்திச் சொற்சுவை பொருட்சுவை பொருந்தப் பாடினார். அச்செய்யுளைக் காதாரக் கேட்டுச் சடையப்ப வள்ளல் உடனே கம்பரைக் கட்டித் தழுவி முகமனுரை வழங்கித் தம் பக்கத்தே இருத்திக் கொண்டார்.